ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி ஒரு அரை டீஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். ஜீரகம், மிளகு 2 காஷ்மீரி மிளகா எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 சின்ன வரமிளகா எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா சேர்த்து இது கூட பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு மராட்டி முக்கு, சின்னதாக ஒரு அன்னாச்சி முக்கு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த முட்டை கிரேவிலாம் வந்து நல்லா தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம முட்டை குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவர் நல்லா மணமாக இருக்கும். குடமிளகா சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது வந்து நூல்கோல் கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்திருக்கேன், பீன்ஸு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்து வச்சதை கூட ஒரு கை பொட்டுக்கடலை, ஒரு கை வேண்டாம், சும்மா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணி வச்சு பொடியை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 4 கடலை சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, நம்ம வந்து முந்திரி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் முந்திரி கூட இதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி சேர்த்துக்கலாம்.
நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவி வந்துருச்சு. இப்போ அடுப்பை வேகமாக வச்சுக்கலாம். பாருங்கள், 5 முட்டை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருள் சேர்த்துக்கோங்க. புதுசாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நாம் வந்து பாதி தண்ணி இருக்கும்போது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப எல்லாம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டை சேர்த்தோம் அப்படின்னா முட்டை பொரியல் மாதிரி ஆயிரும். கொதி வரட்டும். பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் புதுசாக அகல் பொட்டிக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு சாரீ சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் போய் பாருங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.